Namaskaram. Meenakshi Dasan பேசுறேன். Aalayam Arivom பகுதி 128 திருமலை திருப்பதி திருவேங்கடமுடையான் திருக்கோவிலை பற்றி சொல்லிட்டு வரேன். திருவேங்கடமுடையானின் குலதெய்வமான அகோபில நரசிம்மரத்தான் நாம் சென்று தரிசனம் பண்ணி கொண்டிருக்கோம். ஆச்சரியமான அகோபில க்ஷேத்திரம், 9 விதமான நரசிம்மர்கள் குடிகொண்டிருக்கும் க்ஷேத்திரம், மலை காடு எல்லாம் நிறைந்திருக்கும் அந்த க்ஷேத்திரத்தின் நடுநாயகமாக அகோபில நரசிம்மன் சேவை சாதிக்கிறார். அவரைத்தான் நாம் சென்று முதலில் தரிசனம் பண்ணோம். அழகான சுயம்பக்த நரசிம்மர், தானே தோன்றிய நரசிம்மர். அவரை தரிசனம் பண்ணதுக்கு அப்புறம் மலை உச்சியில் இருக்க உக்ரஸ்தம்பத்தை சேவிச்சுண்டோம். ஒரு பெரிய பாறை மாதிரி இருக்கும் ஒரு பெரிய தூண். அந்த தூணிலிருந்து தான் நரசிம்மர் வெளியில வந்தார். அவர் எந்த தூண்லேன்னு வந்தாரோ அந்த தூண் இன்றளவும் அங்கே காட்சியளிக்கிறது. அதற்கு உக்ரஸ்தம்பம்னு பெயர். அந்த உக்ரஸ்தம்பத்தை தரிசனம் பண்ணோம். பிரகலாதமெட்டுன்னு ஒரு இடம். பிரகலாதனை எந்த இடத்துலேருந்து ஹிரண்யகசிபு உருட்டி விட்டானோ அந்த இடத்தையும் தரிசனம் பண்ணோம். அது முடிந்து தூணிலிருந்து வெளியில வந்த நரசிம்மர் எந்த இடத்துல உட்கார்ந்துண்டு ஹிரண்யகசிபுவை வதம் பண்ணாரோ அந்த இடத்திலேயே ஜுவாலா நரசிம்மராக சேவை சாதிக்கிறார். மடியில ஹிரண்யகசிபுவை கிடத்தி பிளக்கும் கோலத்தில் சேவை சாதிக்கும் அழகான நரசிம்மர் ஜுவாலா நரசிம்மர். அந்த ஜுவாலா நரசிம்மர் முடிந்ததுக்கு அப்புறம் அந்த ஹிரண்யகசிபு வதம் நடந்ததுனால கையில இருந்த ரத்தம் போக ஒரு தண்ணியில அந்த குண்டத்துல தன் கையை அலம்புறார் நரசிம்மர். அந்த இடத்துக்கு ரத்த குண்டம்னு பெயர். அந்த தண்ணி இன்றளவும் இருக்கு. அவர் கையில இருந்த ரத்த கரை பாறையில ஒட்டிண்டு சக்கச்சவேல்னு இருக்கு. அந்த ரத்த குண்டத்தையும் தரிசனம் பண்ணோம். அது முடிந்து பிரம்மாவை கோபத்துடன் பார்க்க பிரம்மா வெலவெலத்து போய் தன் கையில் இருந்த வேதத்தை நழுவவிட பெருமாளே வராக அவதாரம் எடுத்து பூமிக்குள்ள போய் வேதத்தை இடர்ந்தெடுத்தார். அவரே குரோடா நரசிம்மராக சேவை சாதிக்கிறார். அவரையும் தரிசனம் பண்ணோம். ஆக மொத்தத்துல 9 நரசிம்மர்கள்ல 3 நரசிம்மர், அகோபில நரசிம்மர், ஜுவாலா நரசிம்மர், குரோடா நரசிம்மர் ஆகிய 3 நரசிம்மர்களையும் நேற்றைக்கு அனுபவித்தோம். இன்றைக்கு அதிலேருந்து பார்க்கணும். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான தகவல் தரப்போறேன். ஓ, இந்த அளவுக்கு இதுக்கு ஒரு பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் இருக்கா அப்படின்னு நம்ம யோசிக்கிற அளவுக்கு ஒரு ஆச்சரியமான தகவல் என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி மறுபடியும் அந்த கதையிலே கண்டினியூ பண்ணுவோம். நரசிம்மர் வந்தார், ஹிரண்யவதம் ஆடுத்து பிரம்மாவை கோபத்தோட பார்த்தார். இப்ப மறுபடியும் அவர் கோபத்தோட தான் இருக்கார். அந்த கோபத்தை தணிக்கணும்னா மகாலட்சுமி வரணும். சாக்ஷாத் மகாலட்சுமி அழகான பெண்ணாக மகாலட்சுமியே பக்கத்துல வந்து நரசிம்மருடைய கோபத்தை தணிக்க வேண்டும். தாயார் பிராட்டி அவதான் எப்பவுமே சந்திராம் சந்திர சகோதரி, எப்பவுமே குளிர்ச்சியா இருப்பாளாம். சந்திரனோட கூட பிறந்தவள்ல பாற்கடலை கடையும் பொழுது சந்திரன் வெளிப்பட கூடவே சேர்ந்து மகாலட்சுமியும் வெளிப்பட்டாள். அதனால அவ எப்பவுமே குளிர்ச்சியா இருப்பா. அந்த கோபமா இருக்க பெருமாள் பக்கத்துல குளிர்ச்சியா ஒருத்தி வந்து அமர்ந்தாதான் இவருக்கு கோபம் தணியும்னு சொல்லி மா எனப்படும் மகாலட்சுமியை கூட சேர்த்து அணைத்து கொண்டு அவளுக்கே லோலனாக பிரியமான கணவனாக இருப்பதால் அந்த நரசிம்மருக்கு மாலோல நரசிம்மர் அப்படின்னு ஒரு ஆச்சரியமான திருநாமம். மகாலட்சுமியை தன்னுடைய மடியிலே அமர வைத்து கொண்டு அவளை அணைத்து கொண்டு அவளுக்கு பிரியமான கணவனா இருக்காராம். அதனால அவருக்கு மாலோலன் அப்படின்னு பெயர். மாலோல நரசிம்மர் தான் அடுத்து நாம் சென்று சேவிக்கக்கூடிய அழகான நரசிம்மர். இது வரைக்கும் நம்ம பார்த்த நரசிம்மர்கள் எல்லாமே கோபமா இருப்பா. முதல்ல நம்ம உக்ரஸ்தம்பத்துக்கு பக்கத்துல ஜுவாலா நரசிம்மர் சேவிச்சோம், அகோபில நரசிம்மரை சேவிச்சோம், குரோடா நரசிம்மரை சேவிச்சோம். இவ எல்லாமே கோபத்தோடு விளங்கும் நரசிம்மர். இப்ப வர அந்த மாலோல நரசிம்மர் தான் அழகா சாந்தமான நரசிம்மர். 4 திருக்கரங்களோட மகாலட்சுமியை அணைத்தவாறே சேவை சாதிக்கும் ஆச்சரியமான நரசிம்மர் மாலோலன். இந்த மாலோல நரசிம்மருக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கு. அந்த கதை என்னங்கிறத இப்ப சொல்லல, எல்லா நரசிம்மரையும் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் கடைசியில சொல்றேன். ஆச்சரியமான ஒரு சம்பவம், உண்மை சம்பவம் இந்த மாலோல நரசிம்மரோட தான் நடந்தது. ஆனா அதை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு கதை இருக்குன்னு. இப்ப அந்த கதையை விட்டு வைத்து விட்டு மேல நகருவோம். இப்ப மாலோல நரசிம்மரையும் சேவிச்சாச்சு. அந்த மாலோல நரசிம்மர் என்ன பண்றார்? பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்றார். பிரகலாதா, நீயே ராஜாவா இருந்து நாட்டை ஆண்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னு பிரகலாதனுக்கு அனுகிரகம் பண்றார் நரசிம்மர். அதுக்கப்புறம் என்ன பண்ணாராம், பிரகலாதா, நான் உனக்கு சில விசித்திரமான கலைகள்லாம் சொல்லித்தரேன், யோக கலையெல்லாம் நானே உனக்கு சொல்லித்தரேன், அதெல்லாம் நீ அன்றாடம் ஃபாலோ பண்ணிண்டே வா, நீ வாழ்க்கையில நன்னா இருப்பேன்னு சொல்லி நரசிம்மரே சில யோகிக் போஸ்டர்ஸ் எல்லாம் சொல்லித்தரார். அதாவது யோகாங்கிறது ஒரு ஆச்சரியமான கலை, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சூரிய நமஸ்காரம்லாம் அடங்கியது. அதெல்லாம் பண்ணாலே உடம்புக்கு எந்த விதமான வியாதியும் அண்டாதுன்னு சொல்லி நிறைய புஸ்தகங்கள்லாம் இருக்கு. நம்மளுடைய வேதத்திலேயே வந்து நிறைய அங்கங்கள்லாம் இருக்கு அதுலேயே. ஸோ அந்த மாதிரி யோகா is very important. அந்த யோகாவை சொல்லித்தரதுக்கு நரசிம்மர் அழகா யோக பட்டையோட அமர்றார். அவர் அந்த யோக பட்டையோட அமர்ந்து பிரகலாதனுக்கு அந்த யோக சூத்திரங்கள்லாம் சொல்லித்தரார். அந்த யோக சூத்திரம் சொல்லித்தந்ததன் விளைவாக ஆனந்தம் ஏற்பட்டதாம். அதனால அந்த நரசிம்மருக்கே யோகானந்த நரசிம்மர்னு பெயர். யோக பட்டையோட ரெண்டு காலை மடிச்சு வச்சு உட்கார்ந்துண்டு தவம் செய்யும் கோலத்திலேயே நரசிம்மர் ஏழிருக்கார். அவருக்கு யோக நரசிம்மர், யோகானந்த நரசிம்மர்னு பெயர். ஆக மொத்தத்துல இப்ப நம்ம மாலோலனை சேவிச்சுட்டோம். மாலோல நரசிம்மர் முடிந்து யோகானந்த நரசிம்மரையும் சேவித்துக் கொண்டோம். இதுக்கப்புறம் வரப்போற நரசிம்மர் தான் ஆச்சரியமான ஒரு நரசிம்மர். நீங்க நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் இப்படி ஒரு நரசிம்மர் இருப்பார். தாளம் போடும் நரசிம்மர். என்ன சுவாமி இது தாளமா? எதுக்கு தாளம் போடுறார்னா, நம்மளுடைய தேவர்கள் நம்ம ஜென்ரலா சொல்றோம், நிறைய பேர் இருப்பா சொர்க்கலோகத்துலனா, நிறைய தேவர்கள்லாம் இருப்பா அப்படின்னு. ஆனா அவாள்லே நிறைய டைப்ஸ்லாம் உண்டு. இப்ப நம்ம கீழே இதுல இருக்கும்போதே வந்து இவன் இந்த தேசத்தை சேர்ந்தவன், அவன் அந்த தேசத்தை சேர்ந்தவர், இவர் வந்து நிறைய பாட்டு பாடுவார், அவர் வந்து நிறைய புஸ்தகம் படிப்பார், கதை எழுதுவார், அப்படி பிரிக்கிறாளோனோ. அதே போல தேவர்களுக்குள்ளேயும் பல வகைகள் உண்டு. அதுல ஒண்ணுதான் கந்தர்வர்கள்னு பெயர். இந்த கந்தர்வர்கள் ரொம்ப உயர்ந்தவா. இவாளுடைய மெயின் வேலை என்னன்னு பார்த்தேன்னா இசைக்கருவிகளை வாசிப்பது, வாத்தியங்கள் வாசிப்பா. தேவலோகத்து வாத்தியங்களே வேற. மட்டு, டிண்டிம, டமரு, ஜர்ஹர அப்படின்னு சொல்லி மதுவிதமான வாத்தியங்கள்லாம் இருக்கும். அந்த வாத்திய வாசிப்பதில் வல்லவர்கள் இந்த கந்தர்வர்கள். நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச கந்தர்வர் தும்புரு. அதாவது நாரதர் மாதிரியே தும்புருன்னு ஒருத்தர் இருப்பார். அவருக்கு அது பெரிய குதிரை மூஞ்சி மாதிரியே இருக்கும் தும்புருவுக்கு. தும்புரு தெரியும். அதே போல இன்னும் நிறைய கந்தர்வர்கள் இருக்கா. பெரிய பெரிய கந்தர்வர்கள் வாத்தியம் வாசிப்பதில் வல்லவர்கள். அதுல கஷ்யப பிரஜாபதிக்கு நிறைய கந்தர்வர்கள் பிறக்கிறா. அதுல ரெண்டு பேர் தான் ஹாஹா who who அப்படின்னு பெயர். என்ன சுவாமி ஹாஹா who ஹூன்னா அவ வச்சுட்டு இருக்கா பெயர். இப்ப நம்ம பக்கத்து நாடான சைனீஸ் தேசம்லாம் போனே பார்த்தீங்கன்னா ஜிங் ஜங்னு பேர் வச்சுக்கிறாளோன்னோ. அதே மாதிரி கந்தர்வர்களுடைய பெயர் ஹாஹா who who. இவாள்லாம் தும்புருவோட சேர்ந்து பிறந்தவா. அந்த கஷ்யபருக்கு நிறைய பெண்டாட்டிகள். அதுல ஒரு பெண்டாட்டிக்கு இந்த தும்புரு, ஹாஹா, who who இவெல்லாம் பிறக்கிறா. அந்த ஹாஹாவும் ஹூஹூவும் நரசிம்மர்கிட்ட வந்து அவரை சந்தோஷப்படுத்தணும்னு பார்க்கறா. ஏன்னா இப்ப நரசிம்மர் கொஞ்சம் கொஞ்சமா கோபம் தணிஞ்சுட்டே வர்றார். நம்ம ஏதாவது ஒரு சங்கீதம் கேட்டா நம்மளுடைய கோபம் தணியும். சங்கீதம் is a form of meditation. இசை என்பது நம்மளுடைய ப்ரெஷர், பிளட் ப்ரெஷர் எல்லாத்தையும் சமநிலைக்கு கொண்டு வந்து நம்மளுடைய டென்ஷன், கோபம் எல்லாத்தையும் அடக்கும். ஒழுங்கான முறையான இசை கேட்டால் அதான் நடக்கும்.
அதனால இந்த ஹாஹாவும் ஹூஹூவும் நரசிம்மருக்கு முன்னாடி வந்து வாத்தியங்கள்லாம் வாசிச்சு அழகா பாடுறாளாம். நல்ல பாட்டு பாடுதலையும் வல்லவர். அந்த ஹாஹா ஹூஹூவோடைய பாட்டை கேட்டு நரசிம்மர் என்ன பண்றார், தாளம் போட ஆரம்பிச்சிட்டார். தாளம் போட போட அவர் முகம் வந்து அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சுடுத்து. அதனால அந்த நரசிம்மர் இன்றளவும் போய் சேவித்தா பெரிய சிரிச்ச முகத்தோட இடது கைய தொடையில வச்சுண்டு தாளம் போடுற அளவுக்கு காட்சியளிக்கிறார். ஆச்சரியமான நரசிம்மர், சத்திரவட நரசிம்மர்னு பெயர் அவருக்கு. சிரிச்சுண்டு தாளம் போடுற நரசிம்மரை இங்க மட்டும்தான் நீங்க சேவிக்கலாம். சரி சுவாமி, ஏதோ முக்கியமான வார்த்தை என்ன வார்த்தை அப்படின்னா, இப்ப இந்த நரசிம்மர் அந்த ஹாஹாக்கும் ஹூஹூக்கும் அனுகிரகம் பண்றார். ஹாஹா ஹூஹூ, உங்களுடைய இசை ரொம்ப அற்புதமா இருந்தது, என்னை அப்படியே மயக்கெடுத்து நான் உங்களுக்கு அனுகிரகம் பண்றேன். இன்றிலிருந்து பூலோகத்துல யார் எந்த சங்கீதமா இருந்தாலும் சரி, எந்த கலையா இருந்தாலும் சரி, ரொம்ப நன்னா ரொம்ப ஜோரா அமைஞ்சுடுத்துனா உங்களுடைய பெயரையே சொல்லி பாராட்டுவார்கள் அப்படின்னு நரசிம்மர் அனுகிரகம் பண்றார். அந்த கோலத்தோட தான் இன்றளவும் சேவை சாதிக்கிறார். வலது கை அபயஹஸ்தமான அனுகிரகத்தோட இருக்கு, இடது கையில தாளம் போடுறார், முகத்துல ஃபுல்லா சிரித்த முகம். அவர் பண்ண அனுகிரகத்தினாலதான் இன்றளவும் ஏதாவது ஒரு கச்சேரிக்கு போய் உட்கார்ந்தாலோ, இல்லை யார் பாடினாலோ, இல்லை யாராவது நன்னா சமைச்சாலோ, இல்லைன்னா ஒரு நல்ல டிராயிங்கோ பெயிண்டிங் எது பண்ணா எந்த கலை சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் ஆஹா ஓஹோ அப்படிங்கிறோம்ல, அந்த ஹாஹா ஹோஹோ அந்த வார்த்தை வந்தது இந்த ரெண்டு கந்தர்வர்களின் பெயரான ஹாஹா who who. அந்த who who தான் ஓஹோ அப்படி எடுத்து அந்த ஆஹா அதைத்தான் வந்து ஹாஹா அப்படின்னு பெயர். சோ நம்ம சாதாரணமா ஆஹா ஓஹோன்னு இருக்குன்னு சொல்றோமே, அந்த ஹாஹா ஓஹோ வந்ததே இந்த நரசிம்மருடைய வாயிலிருந்து தான், அவர் பண்ணின அனுகிரகம்தான். அதனால எப்ப நம்ம யாரையாவது பாராட்டினாலும் நம்ம பெருமைப்பட்டுக்கலாம், நரசிம்மர் சொன்னதை நம்ம சொல்றோம் அப்படின்னு. அவர் பண்ண அனுகிரகம்தான் சத்திரவட நரசிம்மராக இன்றளவும் அந்த நரசிம்மர் சேவை சாதிக்கிறார். சுத்தீவிர முள் நிறைந்த விருட்சங்கள் இருக்கிறதுனால அதற்கு நடுவில் வாசம் பண்ணும் நரசிம்மருக்கு சத்திரவட நரசிம்மர்னு பெயர். அந்த சத்திரவட நரசிம்மரை நம்ம இன்று தரிசனம் பண்ணிப்போம். நல்ல சிரித்த முகத்தோட தாளம் போடும் நரசிம்மரா இருக்கார். அவர் அந்த சிரிப்பு என்றுமே மாறாம நமக்கு எப்பவுமே அனுகிரகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு இன்றைக்கு முடித்துக் கொள்வோம். நாளை சந்திப்போம்.